தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை கேவலமாகவும் இழிவாகவும் பேசிய ராஜா ராமலிங்கம் கடை ஓனர், அவருடைய உதவியாளர் ராதாகிருஷ்ணனை கேவலமா பேசினது, அந்த ஆடியோவை எல்லாத்துக்கும் நான் வெளியிட்டேன். அந்த வழக்கு எந்த நடைமுறை என்ன, அந்த வழக்கினுடைய நிலவரம் என்று குறித்து அப்பப்போ நான் வந்து நேயர்களாகிய உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை அது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இருபதாம் தேதி நம்ம கேஸ் கொடுத்தோம், ஏற்கனவே அது தெரியும். இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து எஃப்ஐஆர் பதியப்பட்டு நேற்று எஃப்ஐஆர் பதிஞ்சிடுச்சு என்று தெரிஞ்ச உடனே ராஜா ராமலிங்கம் வந்து தலைமறைவாயிட்டாரு, அப்ஸ்டாண்டிங் ஆயிட்டாரு. அப்போதுல இருந்தே நம்ம இந்த வழக்கு கொடுத்ததுல இருந்தே, புகார் கொடுத்ததுல இருந்தே காவல்துறை வந்து உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்து அவரை தேடும் வேலையை மிக தீவிரமாக, எவ்வளவு வேகமா எஃப்ஐஆர் போட முடியும் என்று மிக தீவிரமாக காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துட்டு வந்திருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுத்த காவல்துறையினருக்கு உண்மையிலேயே மனதார நம்ம வந்து நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அவங்க வந்து ரொம்ப இந்த வழக்குல வந்து கவனம் செலுத்தி எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல கவனம் செலுத்தி இந்த வழக்கை பதிஞ்சிருக்காங்க. வெளியில இருந்து கேட்குற நம்ம தோழர்கள்லாம் விசாரிக்கிறவங்களாம் எப்படி இவ்வளவு சீக்கிரம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க, அதுவும் கைதும் பண்ணிட்டாங்க என்று ரொம்ப ஆச்சரியமா கேட்டு அவங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் நம்ம தோழர்கள், தலைவர்கள் எல்லாருமே நண்பர்கள்லாம் அவங்களுடைய கருத்துக்களையும் நம்மோட பகிர்ந்து ஆதரவு குரல் ஒரு பக்கம், நீங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க, உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று அந்த ஆதரவு குரலும் தொடர்ந்து நமக்கு வந்து வந்துட்டே இருக்கு. நமக்கு ஆதரவு தெரிவிச்ச அந்த இந்த சட்டத்தின் மீது, இந்த ஆக்ட் எஸ்சி எஸ்டி ஆக்ட் மீது நடவடிக்கை எடுத்த காவல்துறை மற்றும் இந்த வழக்குக்கு உறுதுணையாக இருந்த ஆதரவு தெரிவித்த அனைவருக்கும் நம்ம வந்து மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த வழக்கு பதிஞ்ச உடனே அவர் வந்துட்டு அவங்களுக்கு த தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக வழக்கு பதியப்படுகிறது என்று தெரிந்து கொண்டு அவர் உடனே வந்து தலைமறைவாயிட்டாரு. அந்த தலைமறைவான அந்த நிமிஷத்துல இருந்து, வழக்கு பதிஞ்ச அந்த நிமிஷத்துல இருந்து காவல்துறை அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கறது, அவர் தொடர்புடைய உறவினர்களிடம் போய் விசாரிக்கிறது மற்றும் அவருடைய நண்பர்களிடம் விசாரிக்கிறது, இப்படி விசாரணை செய்து அவருடைய செல்போன் டவர் எங்க காட்டுது என்ன என்று ஆய்வு செய்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க நண்பர்களோட செல்போன் டவர்லாம் அவர் யார் யார் கூடலாம் பேசுவார் என்று அதை ஆய்வு செய்து திருச்சியில அவங்க உறவுக்காரங்க வீட்டில் அவர் இருந்திருக்காரு. செ செல்போன் டவர் அவர் ஆன் பண்ணோன்னே அந்த இடத்த காட்டியிருக்க காட்டியிருக்கு டவர் சிக்னலு. அதனால திருச்சியில போய் கைது பண்ணிட்டு வந்திருக்காங்க. கைது பண்ணி நேத்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் இந்த வழக்கு போற போக்கு என்னன்னு பார்த்தா, காவல்துறை கோர்ட்டில் வந்து விசாரணை அறிக்கை சார்ஜ் தாக்கல் பண்ணணும். அதாவது விரிவான எஃப்ஐஆர்ன்றது வழக்கு என்ன வழக்கு என்ன என்று புகார் என்ன என்று குறித்து தான் எஃப்ஐஆர்ல வந்து பதிவு பண்ணுவாங்க. சார்ஜெட் என்பது யார் யாரெல்லாம் விசாரிச்சாங்க, யார் யாரெல்லாம் சாட்சிகள், எப்படி இந்த வழக்கு வந்து போடப்பட்டது என்ற அந்த விரிவான அறிக்கையை தாக்கல் பண்றதுக்கு தான் சார்ஜெட்டு. அந்த அறிக்கையை வந்து முப்பது நாளைக்குள்ள தாக்கல் பண்ணணும். அந்த அறிக்கையை தாக்கல் பண்ண பிறகு தான் இந்த வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போகும். அப்போ இந்த தகவல் எல்லாம் நம்ம வந்து மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ஐயா ரா ராஜேந்திரன் அவர்கள், அவர் எப்போதுமே எங்களுடைய வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தக்கூடியவர். அதே போல இந்த வழக்கு ஆரம்பிச்ச உடனே அவருக்கு தகவல் தெரிவித்து அவர் வந்துட்டு எப்படி இதை வந்து முன்னெடுக்கணுன்ற அந்த வழிகாட்டுதலோடு அவரும் வந்துட்டு சரி கைது பண்ணியாச்சு, அடுத்த கட்டமாக அரசு வக்கீல் வழக்கறிஞர்கள் மூலமாக நம்ம கேஸை மூவ் பண்ணிக்கலாம் என்று அவருடைய ஆதரவையும் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல தான் சுபவீரபாண்டியன் ஐயாவும் அவருடைய ஆதரவையும் இன்னும் பல்வேறு தலைவர்களும் ஃபோன் போட்டு கேட்டு எப்படி இந்த வழக்கெல்லாம் முன்னெடுக்கணும் என்று அதையும் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்போ வந்து காவல்துறை சார்ஜ் தாக்கல் பண்றாங்க, வாதங்கள் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கிறாங்க என்பது பின்னாடி நமக்கு தெரிய வரும். இந்த வழக்கோட நிலவரம் இந்த அளவுல இருக்கு. நேற்று மதியம் கைது செஞ்சு நேத்தே வந்து சிறையில் அடைச்சிட்டாங்க. இன்றைய நிலவரம் வரைக்கும் நான் இப்ப வந்து இந்த காணொலியில பேசியிருக்கேன். இனிமே சார்ஜெட் எப்போ தாக்கல் பண்றாங்க, எப்ப கோர்ட்டு விசாரணைக்கு வருது என்ற இந்த வழக்கோட அப்டேட்ஸு உடனுக்குடனே நம்ம நேயர்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த காணொலியை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.